இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நாம் அறிக்கை விட வேண்டியவைகளை அறிக்கை பண்ண இந்த நாளில் நம்மை ஊக்குவிப்பாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, நான் அறிக்கை பண்ண வேண்டிய எல்லா பாவ அக்கிரமங்களையும் அறிக்கை பண்ண இந்த நாளில் என்னை பூரணமாய் ஆளுகை செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது இப்படியாக சொல்லுகிறது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, யார் பாவங்களை அறிக்கை விட வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் வாழ்கிறவர்கள் அறிக்கையிட வேண்டும். ஆனால் அவர்கள் அறிக்கையிடுகிறார்களோ இல்லையோ நமக்கு தேவையில்லை. நிச்சயமாக பிள்ளையாக்கப்பட்ட ஒருவன், தேவனிடத்தில் வந்த ஒருவன், யோவான் யாருக்கு இந்த நிருபத்தை எழுபு எழுதுகிறார் என்று சொன்னா இரண்டாவது அதிகாரம் முதல் வசனத்துல பார்க்கலாம். பிள்ளைகளே என்று தேவனிடத்தில் சேர்ந்தவர்களை குறித்து யோவான் இதை எழுதுகிறார். நீங்களும் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்கள் ஆகும்படி. அப்ப நிச்சயமாக தேவனிடத்தில் வந்து சேர்ந்த ஒருவன் தன் பாவங்களை அறிக்கையிட்டால், நல்லா கேளுங்க, தன் பாவங்களை அறிக்கையிட்டால், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அல்ல, தன் பாவங்களை அறிக்கையிட்டால். இன்றைக்கு நாம் என்ன பாவம் செய்தோம் என்றே தெரியாமல் வாழ்கிற அநேகர் இருக்கிறோம். பாவம் நம் வாழ்க்கையில நாம் அநியாயத்தை சந்திக்கும்படியாய் நடத்துகிறது. ஒருவன் பாவங்களை அறிக்கையிடும் பொழுது தேவன் அநியாயத்தை அவன் வாழ்க்கையிலிருந்து நீக்குகிறார். இந்த காலை வேளையில நாம் செய்த பாவம் என்னவென்று தெரியாதவர்களாய் கண்மூடித்தனமாய் நாம் வாழ்வோமாக இருந்தால் அன்பானவர்களே, அநியாயம் நம் வாழ்க்கையில தலைவிரித்தாடும். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நமக்கு பாவம் இல்லை என்று சொல்வோமாயிருந்தால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். நமக்குள் பாவம் இல்லை அல்ல, நமக்கு பாவம் இல்லை என்று சொல்வோமா இருந்தால். இந்த காலை பொழுதுல ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஹல்லேலூயா, பாவங்களை அறிக்கையிட்டால், ஹல்லேலூயா, செய்த பாவம் என்னென்று தெரியாமல் வாழ்கிற ஒரு கால கட்டத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் செய்த பாவம் எது என்றே நமக்கு தெரியுதில்லை.
அதனாலதான் பவுல் எபேசியருக்கு எழுதும்போது சொல்கிறான், இவ்விதமாய் நீங்கள் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, கற்றுக்கொள்ளவில்லை. பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னிக்கிறவர். ஹல்லேலூயா. அன்பானவர்கள், இந்த காலை பொழுதுல அறிக்கை பண்ணப்படாத பாவங்கள் நமக்குள் இன்றைக்கு இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். சிலர் பாவ அறிக்கை பண்ணியே எவ்வளவு நாள் ஆகுது. நான் அடிக்கடி இதை பேசுகிறது உண்டு. இந்த காலை பொழுதுல பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் நமக்கு எல்லா பாவங்களையும் அறிக்கையிட்ட எல்லா பாவங்களையும் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். இயேசுவின் இரத்தம் எனக்காய் சிந்தப்பட்டிருக்கிறது, அது சகல பாவங்களை மன்னிக்கிறது என்று சொல்லுகிற ஒரு கூட்டம் உண்டு. நான் அவர்களை குறித்து பேச வரவில்லை. இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த சீசன் எழுதுகிறான், பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து எல்லா அக்கிரமங்களையும் எல்லா அநீதியையும் ஹல்லேலூயா நம்மை விட்டு நீக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா அநியாயத்துக்கும் நம்மை நீக்கலாக்க வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடுவோமா? எந்த பாவங்கள் அறிக்கை பண்ணப்படாமல் இன்னும் நமக்குள் அநியாயத்தின் உணர்வை, அக்கிரமத்தின் உணர்வை ஏற்படுத்துகிறது என்று ஆராய்ந்து பார்த்து இந்த காலை பொழுதுல பாவங்களை அறிக்கையிடுவோம். இந்த நாளை ஜெயமுள்ள நாளாய், வெற்றியுள்ள நாளாய், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிற நாளாய் மாற்றிக்கொள்வோம். தேவரீர், இந்த நாளில் நான் அறிக்கை பண்ணாமல் இருக்கிற எல்லா பாவங்களையும் ஆண்டவரே உம்மிடத்தில் அறிக்கை பண்ண எனக்கு உதவி செய்யும், என்னை கேட்கிறவர்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.